கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான மாத பலன்களை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதம் எல்லாருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Very wish you a very happy new year. இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதம்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கிற மாதிரி தான் சில கிரக அமைப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது லாபஸ்தானத்துல போய் சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கறது. ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் பார்த்தோம்னா சுக்கிரன் சனி ரெண்டுமே லாபஸ்தானத்துல போய் சேர்ந்துருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கறது. ஸோ இந்த மாசத்துல ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் பேசிக்கலா பணம், பொருளாதாரம் ரெண்டுமே பெரிய சக்சஸ் கொடுக்குதுங்கிறது தான் மேட்ரு. அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் யார் யாருக்கெல்லாம் செம்மையா இருக்கு அப்படின்னு பார்த்தா நம்பர் ஒன் வந்து மேஷம், நம்பர் டூ சிம்மம், நம்பர் த்ரீ தனுசு. இந்த மூன்று ராசிகளில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமா இருக்கும். தாராளமான பண வரவுகள், திருப்தி யாருக்குன்னு பார்த்தா நம்பர் நம்பர் ஒன் மகரம், நம்பர் டூ ரிஷபம், நம்பர் த்ரீ கன்னி. இந்த மூன்று ராசிகளுக்கும் தாராளமான திருப்தி, அருமையான வெற்றி மூணுமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எது எடுத்தாலும் சரி பெருசா கஷ்டப்படாம எல்லாமே ஈஸியா வந்து நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல யாருக்கு இருக்குன்னு பார்த்தா மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசிகளுக்கும் அற்புதமா இருக்கு. சரி, விட்டதெல்லாம் நம்ம வாங்க முடியுமா, நம்ம பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது யாருக்குன்னு பார்க்கும் பொழுது விருச்சிகம், கடகம், அதுக்கப்புறம் மீனம். இவங்க அத்தனை பேருக்கும் விட்டது மட்டும்தான் கிடைக்கும். புதுசா ஆரம்பிச்சிங்கன்னா செட் ஆகாது. ஏன்னா செவ்வாய் வக்கரம், அதுக்கப்புறம் குரு வக்கரம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயங்களாக எடுத்து, ஏன்னா நீச்சம் பெற்றக்கூடிய இடத்துல வக்கரம் பெறதுனால அது அந்த அளவுக்கு நம்ம சூப்பர்னு எடுத்துக்க முடியாது. அதை மட்டும் நீங்க கொஞ்சம் பாத்துக்கிற மாதிரி இருக்குது.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமானது இந்த ஜனவரி மாசத்துல பார்க்கும் பொழுது இந்த ராசி அதிபதி போய் மூணாம் இடத்துல உட்கார்ந்துருக்காருன்னா தில்லு பயங்கரமா இருக்கும். எதை வேணா பண்ணலாம், நம்ம பண்ண முடியாம வேற யாரு பண்ணுவாங்க, ஏன் நம்மளால பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் அசாத்தியமா இருக்கும். அதுவும் செவ்வாய் வீட்டுல இருக்கிறதுனால அதுல ரெண்டு விஷயம் சேர்ந்துருக்கும். அதாவது அறிவு கூர்மையும் இருக்கும், புத்திசாலித்தனமும் இருக்குங்கிற மாதிரி பயங்கரமா இருப்பீங்க இருப்பீங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது விரயஸ்தானாதிபதி போய் நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கனால திடீர் பண வரவுகள், எதிர்பாராத பண வரவுகள், போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து பணம் வரவு, பண வரவுகள், வெளியூர்ல இருந்து வீட்டுக்கு நிறைய பேர் ஆள் வர்றது, இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது பெரிய ஒரு சக்சஸை கொடுத்துட்டு இருக்கு. இன்னும் ரெண்டாம் அதிபதி போய் உட்காந்துருக்காரு சூப்பரா, இப்போ ஆறாம் இடத்துல உட்காந்துருக்காரு. அதனால தாராளமான பண வரவுகள், தாராளமான செலவுகள், அதே மாதிரி வீடு கட்டுவது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பா நடக்கும். அது ஆடம்பரமான செலவுகளாக மாறினாலும் அது நமக்கு நல்லது நடக்குது. அதனால கொஞ்சம் டாமினேஷன் இருக்கும். அதாவது யார் சைட்ல, வைஃப் சைட்ல டாமினேட் பண்ணுவாங்க. ஆனா சுக்கிரனா இருக்கனால பெண், அதனால அந்த மட்டும் விஷயங்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். லைட்டா நோய் தொந்தரவுகள் அப்பப்ப வந்துட்டு போகும், பெருசா டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காது. ஆனாலும் உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் காக்கக்கூடிய காலகட்டம் தான் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். எஸ், லாபஸ்தானம் பதினோராம் இடத்துல செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கான கால் முட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விட்டமின் கோளாறுகள் ஒரு சில பேருக்கு ஏற்படும். அது மட்டும் பாத்துங்க. பெரிய பாதிப்புகள்னு சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை. ஆனா ரியலாட்டி ரியாலிட்டி விஷயங்கள் என்னன்னா நம்பிக்கை பயங்கரமா இருக்கும். தில்லும் திராணியும் சொல்லுவோம்ல, அது ரெண்டும் ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய காலகட்டம் கன்னி ராசி நண்பர்களுக்கு. ஸோ நீங்க எந்த விஷயத்த நீங்க செய்தாலும் கண்டிப்பா நீங்க ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் மக்கள். பிளான் பண்ணா அந்த விஷயம் கண்டிப்பா ஜெயிக்கும். அப்பப்ப சந்தோஷமா இருக்கிறது மறந்துடாதீங்க, அவ்வளவுதான். நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பா ஜெயிக்கணும்னு நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. கோதண்டராமன் வழிபாடு பண்ணுங்க. இந்த என்டையர் டைம் பீரியடே நல்லா இருக்கு. ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னா எழுபத்தி ஐந்து சதவீதம், பொருளாதாரம் பொருளாதார ஏற்றம் வந்து எழுபது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த ஒரு மாதம் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி சங்கராந்தி, மகர சங்கராந்தி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஸோ எல்லாருமே நம்முடைய சனாதன தர்மத்தின் பிரகாரம் இருக்கக்கூடிய பண்டிகைகளை நன்னா கொண்டாடணும். அதே மாதிரி நம்முடைய கல்ச்சரை யாரும் விட்டு விட்டு கொடுக்காதீங்க. You should always stick to roots அப்படின்னு சொல்றது தான் முக்கியத்துவம். அது நீங்க பண்ண பண்ண நீங்க மட்டும் கிடையாது, அடுத்த கலாச்சாரம் அழியாது, அடுத்த குழந்தைகள் உங்க வம்சாதிகள் எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோன்னு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.